அனைவருக்கும் வணக்கம். காங்கிரஸ் திமுக இடையே கூட்டணி பேச்சுவார்த்தையில் இன்று வரை முட்டுக்கட்டை நீடிக்கிறது. கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் விலகவில்லை என்றாலும் திமுக தங்களது கூட்டணி வலிமையாக இருக்கிறது என்று சொன்னாலும் இன்று முடிக்கப்படாத ஒன்று என்னவென்றால் தொகுதி பங்கீடு இன்று வரை முடிக்க முடிக்கப்படவில்லை. இந்த இடையில்தான் தமிழக காங்கிரஸில் உள்ள முக்கியமான தலைவர்கள் எல்லாம் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும், எவ்வளவு நாட்கள் நாம் அதிகாரத்தில் பங்கு பெறாமல் இருப்பது, இதனால் காங்கிரஸ் கட்சி மேலும் மேலும் தங்களுடைய தளத்தை இழந்து பலகீனமாகிக் கொண்டிருக்கிறது. எனவே இந்த முறை ஆட்சியில் பங்கு வேண்டும், அதிக தொகுதிகளில் போட்டியிட வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைத்தனர். இந்த கோரிக்கை எப்படி என்றால், ஒவ்வொரு மக்களவை தொகுதிக்கும் ஒரு எம்எல்ஏ தொகுதி என்று நாற்பது எம்எல்ஏ தொகுதிகளை ஒதுக்க வேண்டும், ஆட்சியில் பங்கு வேண்டும். இதுதான் தமிழக காங்கிரஸ் சார்பாக ராகுல் காந்தியின் நம்பிக்கைக்குரிய கிரீஷ் சோடங்கர் அவர்கள் திமுக தலைமையிடம் ஒரு குழு அமைத்து பேச்சுவார்த்தை நடத்தினார். ஆனால் திமுக இதுவரை கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடத்தவில்லை. தினசரி காங்கிரஸ் கட்சியில் மாணிக்கம் தாக்கூர் எம்பி போன்றவர்களெல்லாம் ஆட்சியில் பங்கு வேண்டும் என்று கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். இதற்கு ராகுல் காந்தி தான் முடிவெடுப்பார் என்று சொல்லியிருந்தவர்கள் இன்று வரை முடிவு எட்டப்படவில்லை என்று புதன்கிழமை என்று திமுகவின் எம்பியும் பாராளுமன்ற குழு தலைவருமான கனிமொழியை டெல்லி அனுப்பி வைத்து ராகுல் காந்தியை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்த அனுப்பி வைத்தனர். இந்த நிலையில் ராகுல் காந்தியும் கனிமொழியும் பேசிய பேச்சுவார்த்தையில் முட்டுக்கட்டை நீடிக்கிறது, எந்த விதமான முடிவும் எடுக்கப்படவில்லை என்று ஆங்கில செய்தித்தாள்களில் செய்திகள் வந்துள்ளன. குறிப்பாக இந்தியா டுடே, த ஹிந்து போன்ற பத்திரிகைகளில் த டாக்ஸ் மெட் டெட்லாக் என்ற செய்திதான் அவர்கள் தலைப்பாக வெளியிட்டிருக்கிறார்கள். எந்த முடிவும் எட்டப்படாமல் கனிமொழி திரும்பி வந்துள்ளார். சரி, ராகுல் காந்தி கனிமொழிக்கும் இடையே நடந்த பேச்சுவார்த்தை என்பது என்னவென்றால், குறிப்பாக கனிமொழி சென்றதை எதற்கென்றால் தமிழகத்தில் உள்ள காங்கிரஸ் நிர்வாகிகள் ஆட்சியில் பங்கு வேண்டும் என்று கேட்கிறார்கள். இது குறித்து ராகுல் காந்தி தெளிவுபடுத்த வேண்டும் என்ற முக்கியமான ஒரு கோரிக்கை வைத்துத்தான் கனிமொழியை டெல்லி அனுப்பி வைத்தார்கள். கனிமொழியும் அதை குறித்துதான் அவர்கள் ராகுல் காந்தியும் பேசினார்கள். அப்பொழுது ராகுல் காந்தியிடம் பேசுகின்ற பொழுது ராகுல் காந்தி எத்தனை தொகுதி என்பதை பற்றி பேசவில்லை, ஆட்சியில் பங்கு குறித்து அவர் பேசியதாக தான் செய்திகள் வெளியாகியுள்ளன.
ஒட்டுமொத்தமான பேச்சுவார்த்தையுமே ராகுல் காந்தி ஆட்சியில் பங்கு குறித்தே பேசியுள்ளார். இதனால் பேச்சுவார்த்தையில் முட்டுக்கட்டையானது இன்று வரை நீடிக்கிறது. காரணம் என்னவென்றால், பெரும்பாலான காங்கிரஸ் நிர்வாகிகள் ராகுல் காந்தி சந்தித்த பொழுது எழுத்துப்பூர்வமாகவே அவர்கள் ஒரு மனுவை தந்துள்ளனர். அதில் இந்த முறை காங்கிரஸ் கட்சி திமுக கூட்டணியில் வெற்றி பெற்றால் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்று தெளிவாக சொல்லியிருப்பதால் ராகுல் காந்தி அதை வலியுறுத்துகிறார். செல்வ பெருந்தகை போன்ற காங்கிரஸ் தலைவர்கள் தான் அதை ராகுல் காந்தி முடிவெடுப்பார் என்று சொன்னார். ஆனால் ராகுல் காந்தி கேட்ட ஒரே கேள்வி, ஆட்சியில் பங்கு என்பதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள் என்று கேட்டதற்கு கனிமொழியால் அந்த இடத்தில் பதில் சொல்ல முடியவில்லை. ஏனென்றால் ஏற்கனவே திமுக தெளிவாக சொல்லிவிட்டது, ஆட்சியில் பங்கு என்ற பேச்சுக்கே இடமில்லை, தமிழக அரசியலில் அதற்கு இடமே இல்லை என்று அவர் தெளிவாக்கிவிட்டார்கள். காரணம் என்னவென்றால், காங்கிரஸ் ஆட்சியில் பங்கு கேட்டால் அடுத்து விடுதலை சிறுத்தைகள் நாங்கள் தான் முதன் முதலில் ஆட்சியில் பங்கு கேட்டோம், எங்களுக்கு தர வேண்டும் என்று திமுகவை நிர்பந்தப்படுத்தும். கிட்டத்தட்ட ஒரு கூட்டணி ஆட்சி தான் அமைக்க முடியும், அது திமுக தலைமையில் அமையும். இதுதான் தற்போதைய நிலை. இந்த நிலையில்தான் இதற்கு ஏன் காங்கிரஸ் இவ்வளவு முக்கியத்துவம் தருகிறது என்றால், காங்கிரஸுக்கு இன்னொரு ஆப்ஷன் இருக்கிறது. தவெக தலைவர் விஜய் முதன் முதலாக முதல் மாநாடு விக்கிரவாண்டியில் அவர் நடத்திய பொழுது, எங்கள் கட்சியில் கூட்டணி சேர்ந்தால் நாங்கள் பெரிய கட்சி சிறிய கட்சி என்று பார்க்க மாட்டோம், நாங்கள் ஆட்சியில் பங்கு தருவோம், அதிகாரத்தில் பங்கு தருவோம் என்று வெளிப்படையாக பேசியதை வைத்துதான் தற்பொழுது மொத்த அரசியல் களமே தவெக விஜயை சுற்றித்தான் தற்பொழுது சுழன்று வருகிறது. காங்கிரஸ் ஆட்சியில் பங்கு இல்லை என்றால் அடுத்த ஆப்ஷனாக தவெக விஜயுடன் கூட்டணி சேரலாம். அதற்கேற்ப இரு தினங்களுக்கு முன்பு தவெக தலைவர் விஜயின் தந்தையும் இயக்கமோ இயக்குனருமான சந்திரசேகர் காங்கிரஸ் கட்சியை வெளிப்படையாகவே தவெக கூட்டணிக்கு வாருங்கள், நீங்கள் எதிர்பார்த்த அதிக இடங்களும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கிடைக்கும், காங்கிரசுக்கு தமிழகத்தில் மிகப்பெரிய பூஸ்ட் கிடைக்கும் என்று அவரும் கோரிக்கை விடுத்திருந்தார். இவை அனைத்தையும் ஒன்று சேர்ந்து பார்க்கின்ற பொழுதும் ராகுல் காந்தி நெருங்கிய நண்பரான பிரவீன் சக்கரவர்த்தி இரண்டு முறை விஜயை சந்தித்து பேசியது குறித்தும் தமிழக காங்கிரஸ் எம்பிக்கள் பிடிவாதமாக ஆட்சியில் பங்கு கேட்பதால் ராகுல் காந்தி கனிமொழியிடம் கேட்ட கேள்வியே ஆட்சியில் பங்கு குறித்து உங்களுடைய கருத்து என்றுதான் கேட்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் எதற்காக நாற்பது இடங்கள் கேட்கிறார்கள் என்றால் அவர் தெளிவாக இருக்கிறார்கள். தமிழகத்திலிருந்து ஒரு ராஜ்யசபா எம்பி ஜெயிக்க வேண்டும் என்றால் குறைந்தபட்சம் முப்பத்தி நான்கு எம்எல்ஏக்கள் வேண்டும்.
ஒவ்வொரு முறையும் திமுகவிடம் கெஞ்சிதான் ராஜ்யசபா எம்பியாக நாம் அனுப்ப வேண்டியிருக்கிறது. அதை சுட்டி காட்டுகின்ற பொழுது ஒரு வரலாற்று உண்மையை காங்கிரஸ் கட்சி சுட்டி காட்டியுள்ளது. அதாவது மன்மோகன் சிங் பிரதமராக பதவியேற்க வேண்டும் என்றால் ராஜ்யசபாவில் எம்பியாக நியமிக்க வேண்டும் என்று தமிழகத்தில் அன்று திமுக தலைவர் கருணாநிதி கேட்ட பொழுது அவர் அதை அன்று மறுத்துவிட்டார். அன்றைக்கு காங்கிரஸ் கட்சிக்கு முப்பத்தி நாலு எம்எல்ஏக்கள் இருந்தால் மன்மோகன் சிங்கை காங்கிரஸ் கட்சியே தமிழகத்திலிருந்து தேர்வு செய்திருக்கும் என்று தற்பொழுது சுட்டிக்காட்டுகிறார்கள். இந்த அடிப்படையில் தான் தற்பொழுது என்ன கேட்கிறார்கள் என்றால், எங்களுக்கு நாற்பது எம்பி தொகுதிகளில் ஒரு எம்எல்ஏ வேண்டும், நாற்பது தொகுதியை ஒதுக்க வேண்டும். அப்படி ஒதுக்கினால் முப்பத்தி நான்கு தொகுதிகளில் வெற்றி பெற்றால் காங்கிரஸ் கட்சியே ஒரு எம்பியை நியமனம் செய்து கொள்ளுமே தவிர திமுக கேட்க வேண்டிய அவசியமில்லை என்பதை சுட்டிக்காட்டுகிறார்கள். அதேபோல ஆட்சியில் பங்கு அவசியம் தேவை என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ராகுல் காந்தியும் அது குறித்து தான் பேசியிருக்கிறார். தொகுதி பங்கீடு குறித்து பேசவில்லை என்றுதான் இரண்டு பத்திரிகைகளும் செய்திகள் வெளியாகியுள்ளன. அப்படி இல்லை என்றால் ஒரு ஆப்ஷனாக தவெக காத்திருக்கிறது. விஜய் அழைத்து விட்டார். விஜயின் தந்தை இயக்குனர் சந்திரசேகரும் காங்கிரஸ் கட்சிக்கு மிகப்பெரிய பூஸ்டர் கிடைக்கும், எங்களிடம் மாறுங்கள், அதிக தொகுதிகள், ஆட்சியில் பங்கு, நீண்டகால காங்கிரசின் கனவை தவெக நிறைவேற்றும் என்று வெளிப்படையாக பேசியுள்ளது. தற்போது அரசியல் சூழ்நிலையில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மொத்தத்தில் இன்று வரை அது மட்டுமல்லாமல் ராகுல் காந்தி ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். காங்கிரஸ் கட்சியில் பேச்சுவார்த்தை குழு அமைக்கப்பட்டது, திமுகவில் ஏன் பேச்சுவார்த்தைக்கு இன்று வரை குழு அமைக்கப்படவில்லை என்று கேள்வி கேட்டுள்ளார். இப்படி திமுக ஒரு குழு அமைத்தால் பேச்சுவார்த்தை என்பது அதிகாரப்பூர்வமாக மாறும். அப்படி மாறுகின்ற பொழுது ஆட்சியில் பங்கு கேட்டால் தெளிவாக பதில் சொல்ல வேண்டும். அதனால் அவர்களும் இன்று வரை குழு அமைக்கவில்லை. அதை தவிர தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுக பாஜக பங்கு கொண்டுள்ளது. பிரதமர் தமிழகத்தில் பேசுகின்ற பொழுது என்டிஏ ஆட்சி அமையும் என்று கூட்டணி ஆட்சி தான் தமிழகத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். தவெக விஜயும் கூட்டணி ஆட்சிக்கு தயார் என்று சொல்லியுள்ளார். திமுக மட்டுமே இதில் பிடிவாதம் பிடிப்பதால் காங்கிரஸ் கட்சிக்கு ஆப்ஷனாக தவெக காத்திருக்கிறது. அரசியலில் வேட்புமனு தாக்கல் செய்கிற இறுதி நாள் வரை இங்கு கூட்டணிகள் அணி மாறியிருக்கின்றன என்பதுதான் வரலாறு. அதுவரையில் திமுகவிற்கு ஒரு நெருக்கடியான சூழ்நிலையை ராகுல் காந்தி நேரடியாக உருவாக்கிவிட்டார். அவர் கேட்ட கேள்வி ஆட்சியில் பங்குக்கு திமுகவின் பதில் என்ன என்பதிலே தற்போது நின்று கொண்டிருக்கிறது. இல்லை என்றால் தவெக பக்கம் திரும்பலாம் என்று ஒரு சஸ்பென்ஸுடன் இந்த பேச்சுவார்த்தை முடிந்திருக்கிறதே தவிர பேச்சுவார்த்தையில் முட்டுக்கட்டைதான்.
விழுந்துள்ளது. பேச்சுவார்த்தை சுமூகமாக இன்றும் முடிவுக்கு வரவில்லை என்பது தி ஹிந்து, தி இந்தியா டுடே பத்திரிகை மூலம் தெளிவாகிறது.